ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான இது தீபாவளிக்கு வந்து நம்ம முறுக்குக்கு மாவு அரைக்கலே செய்யலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வந்து ரெசிபி தாங்க. அப்புறம் இது வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தி, சுகர் பேஷண்ட் முதற்கொண்டு எல்லாமே எல்லாம் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு எல்லாமே சாப்பிட்லாம். ஒரு கப் மாவு இருந்தால் பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். சிறுதானியம் நம்ம வந்து டிஃபன் ஐட்டம் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை கூட சேர்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு கேவுரு மாவு எடுத்துக்கலாம். எதில் அளக்குறீங்களோ அதில் நீங்கள் எல்லாமே அளந்துக்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை, இதை வந்து நம்ம பவுடராக பொடிச்சு நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எதை சலிக்கிறனாலும் சலிச்சுக்கலாம். இதை நைஸாக அரைச்சிருக்கேன், அதனால சலிக்க தேவையில்லை, நான் சலிக்கல. ரெண்டு டேபிள் ஸ்பூனு உங்களுக்கு புழுங்கல் அரிசி மாவு, அரை ஸ்பூனு மிளகாத்தூள், காரத்துக்கு நமக்கு எவ்வளோ போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு வெள்ளை எள்ளு, கொஞ்சம் பெருங்காயம், தேவைக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்சி அதே இதில் நம்ம ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டு நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதோட சூடாக இருக்க எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிடலாம். ஊற்றி இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கனால ஒரு கரண்டியில் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு தண்ணி பிசைகிற தண்ணி ஊற்றி பிசைகிறப்ப கையில் பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச பூண்டை நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வடிச்சு வைக்கலாம். ஏன்னா சின்ன அந்த ஓட்டையில் போய் இருந்துச்சுன்னா அடிச்சுன்னா உங்களுக்கு வராது, அப்புறம் திப்பி திப்பியாக உங்களுக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிசையணும். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, பார்த்துட்டு பொறுமையாக பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு பார்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப நேரம் வேகும், உங்களுக்கு சீக்கிரம் இதாகாது, உள்ளே வேகாது, வெளியில் கரிஞ்சு போயிடும். அப்புறம் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கே கஷ்டப்படும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடு கடுன்னு இருக்கும். ஓரளவுக்கு நம்ம நீட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அந்தளவுக்கு பிசையணும் பொறுமையாக. பாருங்க, மாவு இந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல், ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா வேகிறது உங்களுக்கு எண்ணெய் பிடிச்சி சீக்கிரம் கரிஞ்சிரும், உங்களுக்கு வந்து உள்ளே வேகாது. அப்புறம் ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்களேன், மாவு பிள்ளைகளுக்கு கஷ்டப்படும், பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிருக்கணும். இது வந்து நான் அச்சு தனியாக செஞ்சுட்டேன். நம்ம இதே அச்சு கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைஸோட அச்சு கொண்டு போனோம்னா இது மாதிரி நிறையா நிறையா பெரிய சைஸில் பெரிய குழாக்கு எல்லாமே இருக்குது. இது கடையில் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு வெட்டி கொடுத்துருவாங்க. இது ரிப்பன் பக்கோடா கொசரம் நான் வாங்கினது. இதுவும் சரி, இந்த மணப்பாறை முறுக்குக்கும் அச்சு வாங்கியிருக்கேன். நம்ம இந்த அச்சு சைஸ் கொண்டு போகணும். நம்ம பெரிய கொள்ளா புரியும்ல, அது கூட கொண்டு போகலாம். மொத்தம் இதே மாதிரி அச்சு இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க தான் இதை போட்டுட்டு இப்போ இந்த மாவு வந்து நம்ம எடுத்து உருண்டை ஷேப்பில் உருட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், மாவு கையில் எடுக்கிறப்ப கையில் ஒட்டாமல் இருக்குது. இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு ரொம்ப உதிர்ந்தும் போகக்கூடாது. இந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்கணும். இது வந்து ரெண்டு போர்ஷனாக பிரித்து எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் எண்ணெயில் போடுறப்ப நம்ம சட்டி எந்த அளவுக்கு பெருசு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். சின்ன சட்டி வச்சுன்னா நாலு தடவை நான் போட்டு எடுத்தேன்.
இது ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த கொல்லா உங்களுக்கு. முறுக்குக்கு, இடியாப்பத்துக்கு இதை வச்சு தான் நான் ரொம்ப ஈஸியாக எல்லா வேலையும் எனக்கு முடியும். வச்சுட்டு இங்கே வருதுன்னு கரெக்டாக வருதுன்னு பார்த்துக்கோங்க. இங்கே இருங்க, ஆட்டோமேட்டிக் எப்படி வருது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இந்த அச்சு இந்த கோடு கூட இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும், புகை அடிக்கக்கூடாது. அது எண்ணெய் காயாமல் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நுரை கட்டி தள்ளும் உங்களுக்கு. அதான் எண்ணெய் காயுதுன்னு அர்த்தம். இது வந்து அதனால் சின்ன உருண்டை போட்டிங்கன்னா போதும். நான் டட்டா போட்டோன்னு டக்குன்னு வரணும். ஆனால் இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் புளியிறப்ப நீங்கள் பார்த்து புளிங்க, கை ஆவி அடிக்கும் கண்டிப்பாக. நீங்கள் அரை அரை ஓலக்கு புளிஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அது எண்ணெய் காயாமல் இருந்துச்சுன்னா நுரை கட்டுறது அது வேறமாக இருக்கும். பபுள்ஸ் நல்லா வந்துச்சுன்னா அது எண்ணெய் காஞ்சிருக்குன்னு தாங்க அர்த்தம், வேகுதுன்னு அர்த்தம். போட்ட உடனே திருப்பி போடக்கூடாதுங்க, உங்களுக்கு அந்த ஷேப்பை மாறி போயிடும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகணும். ஒரு நிமிஷம் ஆகணும்னு அப்படியே பரட்டி போடணும். அதுக்கப்புறம் நுரையில அடங்கின பின்னாடி நம்ம எடுக்கலாம். உங்களுக்கு அதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வளைஞ்சிட்டு போணுச்சுன்னா அது வந்து வேகலைன்னு அர்த்தம். கண்டிப்பாக அதில் போட்டுருங்க. நீங்கள் அதில் கிண்டுறப்பே அதில் உங்களுக்கு சவுண்டே நல்லாவே கேட்கும். நீங்கள் எடுக்கிறப்ப அதிலே பார்த்தீங்கன்னா கடமுடான்னு சவுண்டு கேட்கும். அதுவே நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. இல்லாட்டினா இது வந்து வேகலைன்னு அர்த்தம், விட்டுறணும் இன்னும் கொஞ்சம் நேரம். ஆனால் கறியை விட்டுறக்கூடாது, உங்களுக்கு பதமாக இருக்கணும் உங்களுக்கு. பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம் தாராளமாக. எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிஃபாக உங்களுக்கு கையில் கையில் வரும். எடுத்து எண்ணெய் கடை எண்ணெய் வடிகட்டி வச்சிடலாம். இந்த பூண்டு வா பூண்டு போட்டு அரைச்சி செய்கிற பார்த்தீங்கன்னா வாசம் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு நல்லாவே.
இதில் இந்த எண்ணெயில் கூட நம்ம மிக்சர் கூட போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும் உங்களுக்கு. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தா எல்லாத்துக்குமே சாப்பிடுவாங்க இல்லையா. நம்ம சிறுதானியம் வந்து டிஃபனில் தான் சேர்த்துக்கணும் இது இல்லை, நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லேயும் கண்டிப்பாக சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து எல்லாமே கொடுத்து பழக்கணும். அப்புறம் பெருசான என் குழந்தை அது திங்க மாட்டேது இது திங்க மாட்டேது நம்ம சொல்கிறதுல பெருமை கிடையாதுங்க. சின்ன வயசுலேருந்து எல்லாமே பழக்கணும். அதாவது நிறைய பிடிக்கலன்னா நிறைய திங்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தின்னு இது சத்து அப்படின்னு நம்ம சொல்லி பழக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா கேவுரு புட்டு எல்லாம் கேவுரில் நிறைய ஐட்டம் பண்ணுறோம். கேவுரு இல்லை கம்பு எல்லா ஐட்டத்திலும் சரி சிறுதானியம் எல்லாமே சேர்த்துட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான். தீபாவளிக்கு ரொம்ப ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்க மாவெல்லாம் புளிஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் புளியிறப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, திரும்பி சொல்கிறேன், ஆவி அடிக்கும். அதனால பார்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் பட் ஆனால் இந்த கொலா இருக்கனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இது
பாருங்கள், என்னையும் சத்தம் போட்டு நம்மளை வார்ன் பண்ணிட்டே இருக்குது. தூரமாக இரு தூரமாக இருன்னு சொல்லிட்டே இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாமே போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சட்டி நம்ம பெருசாக வச்சுருந்தா நம்ம இன்னும் நான் இது கொஞ்சமாக செய்யறதுனால சின்ன சட்டி வச்சுருக்கேன், இல்லைன்னா பெரிய சட்டி நான் வச்சுருக்கேன். பெரிய சட்டி வச்சுருந்தா ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றினா நம்ம செய்கிறது ஈஸியாக டக்குன்னு ஒரே இதில் போட்டு எடுத்தோம்னா. ஆனால் அது கேஸ் ஸ்டவ் பெருசு, இந்த ஒத்த அடுப்பு வச்சுக்கோங்க. நான் அதில் வச்சு செஞ்சிருவேன். ஏன்னா நம்ம லாட்டாக செய்கிறப்போ உங்களுக்கு அதெல்லாம் செய்யணும் இல்லையா. எப்போ நம்ம கொஞ்சமாக செய்கிறனால இது பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு முதல் நாள் தான் உட்காந்து நல்லா நிறைய செய்யறதுக்கு இப்போ அந்த பெரிய ஸ்டவ் எடுத்து ஒரே இதில் டக்கு டக்குன்னு போட்டு சிப்ஸ் எல்லாமே செஞ்சு முடிச்சிருவாங்க. இது கம்மி செய்யறனால உங்களுக்கு இதில் போட்டு செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி நிறைய செய்கிறதா கூட பெரிய அடுப்பு வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து வரகரிசியில் அதிரசம் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்குது. பட் ஆனால் நம்ம அரிசி மாவு செய்கிற அளவுக்கு கம்மியாக தான் வரும். அது எப்படின்னா குவான்டிட்டி கம்மியாக தான் வரும். வரகரிசி செய்கிறப்ப குவான்டிட்டி கம்மியாக தான் வரும். அடுத்து உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க இந்த இதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் பாருங்கள். இதோட லாஸ்ட்டில் கருவேப்பிலை எடுத்து போட்டு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வாசமே தனி வாசமாக இருக்கும். வெளியில் வேலைக்கு போகிறவங்க வந்து முறுக்குக்கு மாவு அரைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், வேணும் இதை மாவு போட்டோமா கலக்கணுமா சுத்தமாக தான் இருக்கும். இது பாருங்கள், கையில் எடுத்து நொறுக்கிறப்ப என்னமா நொறுங்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குதுன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலுமே சொல்கிறேன். இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்க கூட டக்குன்னு வந்து இதை எடுத்த உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். மாவு மட்டும் கேவுரு மாவு மட்டும் கடையில் கூட நீங்கள் வாங்கி செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம சேனலில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா ரசம் முலாய் பார்க்க போகிறோம். அப்புறம் வரகரிசி அதிரசம் அது பார்க்க போகிறோம். ஜிலேபி பார்க்க போகிறோம், ஜாங்கிரி எல்லாமே. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். அது நான் உங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் வேணும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.